எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே மிதுன லக்னத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் பாதக தசாபுத்திகள் நடக்கும் பொழுதும் கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி நடக்கின்ற காலகட்டத்திலும் நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமைவதிலே தடை தாமதங்கள் ஏற்படும். இத்தோஷங்கள் நிவர்த்தி உற திருமுறை ஸ்தலங்களிலே ஒன்றாகிய திருமழபாடி என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல வைத்தியநாத சுவாமிக்கும் பாலாம்பிகை அம்பாளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர மிதுன லக்னத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் காலத்தே நிரந்தரமான தொழில் உத்தியோகம் அமையும். சிவா.
ஹர ஹர சம்பு சம்பு ஹர ஹர சம்பு சம்பு சிவ.